வணக்கம் நண்பர்களே, இன்று உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து நிதி சிக்கல்களையும் முடிவுக்கு கொண்டுவரும் ஒரு திட்டத்தை பற்றி அறிந்து கொள்வோம். இந்த திட்டத்தின் பெயர் CoreDeFi. சிறந்த தலைவர்கள் அதன் பெயரே CoreDeFi bitcoin மற்றும் எத்தேரியம் வடிவத்தில் பிளாக்செயினை அடிப்படையாக கொண்ட பரவலாக்கப்பட்ட நிதியாக செயல்படும் என்பதை தெளிவுபடுத்துகிறது. CoreDeFi இன்று உலகின் மிகவும் மேம்பட்ட முதல் நிலை பிளாக்செயின் ஆகும், மேலும் இது சந்தையில் மிகக் குறைந்த விநியோகத்துடன் கிடைக்கிறது. கோர் நாணயம் பட்டியலிடப்பட்டபோது அது ஒரே நேரத்தில் 24 பரிமாற்றங்களில் பட்டியலிடப்பட்டது. யூடியூப், பேஸ்புக் அல்லது கூகுளிலிருந்து இதை பற்றிய கூடுதல் தகவல்களையும் நீங்கள் பெறலாம். CoreDeFi திட்டத்தை பற்றி விவாதிப்போம். சந்தையில் இதுவரை நாம் பார்த்த அனைத்து திட்டங்களான தயாரிப்பு அடிப்படை, ROI, token binary மற்றும் நாணயங்களுடன் தொடர்புடைய பல திட்டங்கள். இந்த திட்டங்கள் அனைத்தும் எப்போதும் எங்களுக்கு இழப்புகளை தவிர வேறு எதையும் தரவில்லை. ஆனால் CoreDeFi 100 விழுக்காடு பரவலாக்கப்பட்ட, சரிபார்க்கப்பட்ட, கணக்கீட்டு, ஸ்மார்ட் ஒப்பந்தம். மிகச் சிறிய தொகுப்புகள், குறைந்த சுரங்க கட்டணங்கள் மற்றும் வரம்பற்ற நிலைகளுடன், இது ஒரு தானியங்கி வேலை சித்தாந்தத்தில் செயல்படுகிறது. இது உங்களுக்கு அதிகபட்ச லாபத்தை அளிக்கிறது. இந்த அமைப்பு 100 விழுக்காடு நம்பகமானது மற்றும் வேகமான நகல் வணிகமாகும். இதுவரை சந்தையில் எந்த ஒரு கருத்தும் செய்யாத வரலாற்றை CoreDeFi உருவாக்கப் போகிறது. கோர் நாணயத்தின் விலை உயர்ந்தாலோ அல்லது குறைந்தாலோ CoreDeFi-யின் ஸ்மார்ட் ஒப்பந்தத்தில் CoreDeFi ஒப்பந்தத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. அது எப்போதும் அதிகரிக்கும் வரிசையில் உங்களுக்கு தோன்றும். CoreDeFi திட்டத்தில் நாம் எவ்வாறு வருமானம் பெறுவோம் என்பதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல் வருமானம் 50 வருமானம், இரண்டாவது மேஜிக் வருமானம் மற்றும் மூன்றாவது மேஜிக் பூஸ்டர் வருமானம். நான்காவது மேஜிக் ஸ்பான்சர் வருமானம், ஐந்தாவது சலுகை வருமானம், ஆறாவது தரவரிசை வருமானம், ஏழாவது வெகுமதி வருமானம். DeFi திட்டத்தில் பதிவு செய்வது முற்றிலும் இலவசம், மேலும் செயல்படுத்தலை $5 அல்லது அதற்கு மேல் மட்டுமே செய்ய முடியும். செயல்படுத்திய பிறகு CoreDeFi-யில் 7 வகையான வருமானத்தை பெறுவீர்கள். வருமானங்களைப் பற்றி இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல் வருமானம் F50 நிரல் வருமானம். F50 நிரல் சில தனித்துவமான அம்சங்களைக் கொண்டுள்ளது. எடுத்துக்காட்டாக, ஆட்டோ பயன்முறையில் ஒரு குழு உங்கள் கீழ் வரும். நீங்கள் நேரடியாக ஸ்பான்சர் செய்யும் அளவுக்கு ஆட்டோ பயன்முறையில் உங்கள் கீழ் அதிகமான அணிகள் உருவாக்கப்படும். இந்த வேலை செய்யும் சித்தாந்தத்துடன் நீங்கள் வேலை செய்யாமலேயே மிகச் சிறந்த வருவாயை பெறலாம். F50 திட்டத்தின் இறுதி நாள் இருக்கும். இதில் தரவரிசைப்படி வருமானம் கிடைக்கும். இப்போது F50 திட்டத்தில் வருவாய் பெறுவதற்கான தகுதி பற்றி நமக்கு தெரியும். உங்கள் ஐடியை $5 அல்லது அதற்கு மேல் நிரப்பியிருந்தால் 15 நாட்களுக்குள் உங்கள் நேரடி பணத்தில் $10 வணிகத்தை வழங்க வேண்டும். நீங்கள் இதை செய்யாவிட்டால் உங்கள் ஐடி வேலை செய்யாததாகிவிடும். இதில் நீங்கள் வேலை செய்யாமலேயே மிகச் சிறந்த வருவாயை பெறலாம். வேலை செய்யாத நிலையில் உங்கள் F50 capping 0.5 விழுக்காடு ஆக இருக்கும்.
மேலும் உங்கள் வருமான கேப்பிங் 25 சென்ட் ஆக இருக்கும். உங்கள் ஐடியை $5 உடன் நிரப்பி 15 நாட்களுக்குள் நீங்கள் $10 நேரடி வணிகத்தை செய்தால், உங்கள் ரேங்க் அசோசியேட் என்று அழைக்கப்படும். உங்கள் கேப்பிங் 0.6 விழுக்காடு ஆகவும், உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சம் 30 சென்ட் ஆகவும் இருக்கும். உங்கள் ஐடியை $100 நிரப்பி $200 நேரடி வணிகமாக கொடுத்தால், நீங்கள் விளம்பரதாரர் என்று அழைக்கப்படுவீர்கள். இப்போது உங்கள் F50 capping 0.75 விழுக்காடு ஆக இருக்கும். மேலும் உங்கள் வருமான கேப்பிங் $2 வரை இருக்கும். சுய டாப் அப் $500 மற்றும் நேரடி வணிகம் $1000 என்றால், நீங்கள் ஸ்டார் என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் F50 capping 1 விழுக்காடு ஆகவும், வருமான கேப்பிங் $10 ஆகவும் இருக்கும். இதற்கு பிறகு நீங்கள் $2500 சுய டாப் அப் செய்து $5000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் சில்வர் என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் F50 capping 1.25 விழுக்காடு ஆகவும் இருக்கும். உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சம் $100 இருக்கும். $10,000 சுய டாப் அப் செய்து $20,000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் டயமண்ட் என்று அழைக்கப்படுவீர்கள். உங்கள் F50 capping 1.5 விழுக்காடு ஆகவும் இருக்கும். உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சம் $200 இருக்கும். நீங்கள் $30,000 சுய டாப் அப் செய்து $60,000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் ப்ளூ டயமண்ட் என்றும், உங்கள் F50 capping 2 விழுக்காடு ஆகவும் இருக்கும். இதன் மூலம் உங்கள் வருமான கேப்பிங் அதிகபட்சம் $300 இருக்கும். மேலும் $50,000 சுய டாப் அப் செய்யவும். நீங்கள் $1,00,000 நேரடி வணிகம் செய்தால், நீங்கள் கிரவுன் டயமண்ட் என்றும் அழைக்கப்படுவீர்கள். உங்கள் F50 காலாண்டு வரம்பு 2.5 விழுக்காடு ஆக இருக்கும். மேலும் உங்கள் வருமான வரம்பு அதிகபட்சமாக $500 இருக்கும். இந்த வழியில் நீங்கள் 50 காலாண்டு நன்மையை பெற முடியும். இப்போது நாம் இரண்டாவது வருமானத்தை பற்றி பேசுவோம். இது மேஜிக் வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. மேஜிக் வருமானத்தின் முடிவு வாராந்திரமாக இருக்கும். மேஜிக் வருமானத்தில் உங்கள் நேரடி ஸ்பான்சர்கள் அனைவரும் உங்கள் நேரடி வணிக காலாண்டுகளாக இருப்பார்கள். வரம்பற்ற ஆழநிலை வரை இந்த அனைத்து வணிக காலாண்டுகளிலும் அதிகபட்சமாக 10 விழுக்காடு நன்மையை பெற முடியும். இந்த வணிக காலாண்டுகளில் எந்த வணிக காலாண்டில் அதிகபட்ச வணிகம் இருக்கிறதோ, அது உங்கள் முதல் காலாண்டாக இருக்கும். மேலும் இந்த வணிக காலாண்டுகளிலிருந்து உங்களுக்கு எந்த பலனும் கிடைக்காது. இரண்டாவது பெரிய காலாண்டில் இருந்து 2 விழுக்காடு நன்மையும், மூன்றாவது காலாண்டில் இருந்து 4 விழுக்காடு நன்மையும், நான்காவது காலாண்டில் இருந்து 6 விழுக்காடு, ஐந்தாவது காலாண்டில் இருந்து 8 விழுக்காடு மற்றும் ஆறாவது மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக 10 விழுக்காடு வரம்பற்ற ஆழம் வரை கிடைக்கும். மேஜிக் வருமானத்திலும் வரம்பு உள்ளது. இது வாரந்தோறும் தரவரிசைப்படி கிடைக்கும். அதாவது அசோசியேட் ரேங்க் $30.
விளம்பரதாரர் ரேங்க் $100. நட்சத்திர ரேங்க் $300. வெள்ளி ரேங்க் $1000. வைர ரேங்க் $2000. நீல வைரம் $3000. கிரீடம் வைரம் $5000. இப்போது மூன்றாவது வருமானத்தை பற்றி அறிந்து கொள்வோம். இது மேஜிக் பூஸ்டர் வருமானம் என்று அழைக்கப்படுகிறது. மேஜிக் பூஸ்டர் வருமானமும் உங்கள் ரேங்கிற்கு ஏற்ப உங்களுக்கு வரும். நீங்கள் பெறும் மேஜிக் வருமானத்தில் அதிகபட்சம் 30 விழுக்காடு வரை மேஜிக் பூஸ்டர் வருமானத்தின் பலனை பெறலாம். இப்போது அதன் வரம்பை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்வோம். நீங்கள் பெறும் மேஜிக் வருமானத்தின் தரவரிசைக்கு ஏற்ப மேஜிக் பூஸ்டர் வருமானத்தை பெறுவீர்கள். அது பின்வருமாறு: அசோசியேட் ரேங்க் 2 விழுக்காடு, புரோமோட்டர் ரேங்க் 5 விழுக்காடு, ஸ்டார் ரேங்க் 10 விழுக்காடு, சில்வர் ரேங்க் 15 விழுக்காடு, டயமண்ட் ரேங்க் 20 விழுக்காடு, ப்ளூ டைமண்ட் 25 விழுக்காடு, கிரவுன் டைமண்ட் 30 விழுக்காடு. இப்போது நான்காவது வருமானம் மேஜிக் ஸ்பான்சர் வருமானம் பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வருமானம் உங்கள் மேஜிக் வருமானத்தை பொறுத்தது. உங்கள் மேஜிக் வருமானம் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு 100 விழுக்காடு மேஜிக் ஸ்பான்சர் வருமானத்தை பெறலாம். இந்த வருமானம் உங்கள் வரம்பற்ற ஆழத்திலிருந்து உங்களுக்கு வரலாம். யாராலும் எந்த மேஜிக் வருமானம் செய்யப்பட்டாலும் அது ஸ்பான்சரின் வரிசையில் 100 விழுக்காடு விநியோகிக்கப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு மட்டத்திலும் 10 விழுக்காடு க்கு மேல் வழங்கப்படாது. மேஜிக் வருமானம் உள்ளவருக்கு அவ்வளவு கிடைக்கும், மீதமுள்ளவை ஃபிளாஷ் செய்யப்படும். இப்போது ஐந்தாவது வருமானம் சலுகை வருமானம் பற்றி அறிந்து கொள்வோம். இந்த வருமானத்தில் உங்கள் ஒவ்வொரு டைரக்டிலிருந்தும் நீங்கள் $100 வரை சம்பாதிக்கலாம். அதாவது உங்கள் அனைத்து டைரக்டர்களும் தங்கள் டைரக்ட் டு எக்ஸ் வணிகத்தை செய்து கொண்டே இருப்பார்கள். மேலும் அவர்கள் தங்கள் ஐடியை டாப் அப் செய்த டாலர்கள் மூலம் அவர்கள் வாரந்தோறும் 100 விழுக்காடு 5 விழுக்காடு சம்பாதித்துக் கொண்டே இருப்பார்கள். இப்போது ஆறாவது வருமானம் ரேங்க் வருமானம் பற்றி நாம் அறிவோம். இந்த வருமானத்தை நீங்கள் தரவரிசைப்படி பெறுவீர்கள். இது எக்ஸ்க்கு வெளியே வருமானமாக இருக்கும். இதில் உங்கள் ரேங்க் அசோசியேட் என்றால் 2.5 விழுக்காடு. நீங்கள் ஒரு விளம்பரதாரராக இருந்தால் 5 விழுக்காடு. நீங்கள் ஒரு நட்சத்திரமாக இருந்தால் 7.5 விழுக்காடு. நீங்கள் ஒரு வெள்ளியாக இருந்தால் 10 விழுக்காடு. நீங்கள் ஒரு வைரமாக இருந்தால் 12.5 விழுக்காடு. நீங்கள் ஒரு ப்ளூ டயமண்ட் என்றால் உங்களுக்கு 15 விழுக்காடு. நீங்கள் ஒரு கிரவுன் டயமண்ட் என்றால் உங்களுக்கு 17.5 விழுக்காடு வரை கிடைக்கும். இப்போது உங்கள் ரேங்கின் படி நீங்கள் வெவ்வேறு வருமானத்தை பெறுவீர்கள். இப்போது ஏழாவது வருமானம் வெகுமதி வருமானம் பற்றி நாம் அறிவோம். இந்த வருமானம் உங்கள் டவுன்லைனின் 20 நிலைகள் வரை கிடைக்கும். உங்கள் முதல் நிலையில் $50 வணிகம் செய்தவுடன் உங்களுக்கு $5 வெகுமதி வருமானம் கிடைக்கும். உங்கள் இரண்டாவது நிலையில் $100 வணிகம் செய்தால் உங்களுக்கு $10 வெகுமதி வருமானம் கிடைக்கும்.
இதேபோல் ஒவ்வொரு மட்டத்திலும் இரட்டை வணிகம் செய்யும்போது உங்களுக்கு இரட்டை வெகுமதி வருமானம் தொடர்ந்து கிடைக்கும். இந்த மொத்த வருமானம் 10,23,115 டாலர்களாக உயரும். விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள் பற்றி இப்போது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். 50 வருமானத்திற்கு தகுதி பெற செயல்படுத்தப்பட்ட தேதியிலிருந்து 15 நாட்கள் அவகாசம் கிடைக்கும். வேலை செய்யாத ஐடிகள் மேஜிக் வருமானத்தை பெறவோ அல்லது மேஜிக் வருமானத்தை அதிகரிக்கவோ முடியாது. ஆனால் அவர் தனது ஐடியை நிரப்பி தனது வருமானத்தை அதிகரிக்கலாம். குறைந்தபட்ச திரும்பப் பெறுதல் $10 ஆக இருக்கும். அதிகபட்ச வருமானம் 2 மடங்கு, அதாவது இரட்டிப்பாக இருக்கும். நீங்கள் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு சிறப்பு விஷயம் என்னவென்றால், உங்கள் ஐடியுடன் உள்நுழைந்து BTC மற்றும் Ethereum DeFi க்கு ஆம் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். இல்லையெனில் உங்களுக்கு எந்த வருமானமும் கிடைக்காது. இது சந்தையின் மிகச் சிறந்த கருத்தாகும். இது பிளாக்செயின் மூலம் சம்பாதிப்பதன் மூலம் நம் அனைவருக்கும் பயனளிக்கும். கோர் பிளாக்செயினில் BTC மற்றும் Ethereum ஐ பயன்படுத்துவதன் நன்மை நேரடியாக CoreDeFi smart ஒப்பந்தத்திற்குள் அனுப்பப்படும். உங்கள் அனைவரையும் CoreDeFi உலகிற்கு வரவேற்கிறோம். CoreDeFi உடன் நமது கனவுகளை நனவாக்க நாம் ஒன்றாக ஒரு புதிய பயணத்தை மேற்கொள்வோம். அனைத்து தலைவர்களும் இந்த சிறந்த கருத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.